வணக்கம். திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் பம்பரஞ்சுத்தி கிராமத்திலிருந்து சு பரிமள பிரபு காங்கிரஸ்காரர் பேசுகிறேங்க. இந்த வாழை வைக்கும்போது எல்லாத்துட்டையும் சொல்லியிருந்தேன், ஆடி பட்டம் தேடி விதைன்னு. ஆடி பட்டத்தில் விதைச்ச வாழைங்க இது. இப்போ பங்குனி மாதம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் நெருங்கிருச்சுங்க. பத்து மாதம் தார் ஈன ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த தாரும் பழமும் வரதுக்கு எங்களுக்கு ஒரு வருஷம் ஆச்சுங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு பூவை வந்து நீங்கள் விலைக்கு வாங்கணும் அப்படின்னா ஐயோ பத்து ரூபாயா இருபது ரூபாயாங்கிறீங்க. ஒரு வருஷம் விளைஞ்சாதாங்க இந்த பூவே கிடைக்குதுங்க. ஒரு தார் சீப்பு நீங்கள் நாற்பது ரூபாய்க்கு வாங்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு வருஷம் விளைஞ்சாதாங்க இந்த பழமே எங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு வருஷம் விளைஞ்சக்கூடிய இந்த பூவை இருபது ரூபாய்க்கும் ஒரு சீப்பு வாழைப்பழம் நாற்பது ரூபாய்க்கும் வாங்குறதுக்கெலாம் நீங்கள் சங்கடப்படும் பொழுது இந்த விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா நான் செலவு பண்ணியிருப்பேங்க. இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணால் தான் இந்த இந்த தாரை நல்லபடியாக நான் வெட்டி வெளியில் எடுக்க முடியுங்க. ஆயிரம் கன்று இங்கே ஊனியிருக்கோம். எழுநூறு கன்று வெட்டினாவே எங்களுக்கு ஓரளவு அசலுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணியிருக்காங்க. ஒரு வாட்டி கொத்துறதுக்கு ஒரு நண்பர் உதவி பண்ணார். கொத்துறதுக்கு பதிமூணாயிரரூவா ஆகுங்க. ஒரு வாட்டி உரம் வச்சோம்னா பதினஞ்சாயிரரூவா ஆகுங்க. ஒன்றரை லட்ச ரூபா செலவாயிருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தார் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் எங்களுக்கு விளைய ஆரம்பிச்சிருச்சு. ஆடி ஆவணியில் மேக்சிமம்ஸ் வந்து எங்களுக்கு இது ஃபுல்லாக வெட்டுக்கு வந்துருங்க. ஒரு தார் இரநூத்தம்பது ரூபாய்க்கு போனால் முந்நூறுரூவாய்க்கு போனால் எங்களுக்கு நல்லா லாபங்க. நூற்றம்பது ரூபாய்க்குலாம் போனால் அசல் தாங்க கிடைக்கும். அது கம்மியாக போனால் வாங்குறதுக்கு கூட ஆள் இல்லைங்க. நாங்கள் வெட்டியே கீழே போட்டுருவோங்க. ஏன்னா எங்களுக்கு அசல் கூட கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கூட எங்களுக்கு தேராது. அதனால் முடிஞ்ச மட்டும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு நேஷ்னல் பிளேயரு ஸ்டேட் பிளேயரு இவங்களுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, திண்டுக்கல் ரீட்டா கரகாட்டம் ஆட வந்தால் கூட அவள் கையில் ஆயிரம் ஐயா பத்தாயிரம் பணம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த விவசாயிகளுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவு உங்கள் ஊரில் போங்க. இந்த மாதிரி இடத்துல இப்போ நான் ஒரு இருபதாயிரரூவா செலவு பண்ணால் இப்போ இது எனக்கு இன்னும் ஒரு முப்பதாயிரரூவா கிடைக்குங்க. உங்கள் ஊர்களில் இந்த மாதிரி விவசாயிகளில் நேரடியாக என்ன லேபர் சார்ஜ் அது என்னங்கிறத நீங்கள் கொடுத்துட்டு வந்தாவே ஓரளவுக்கு அவங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கைவசமாக இருக்கும். ஒன்றரை லட்ச ரூபாய் ரெண்டரை லட்ச ரூபாய் என் கை காசு இப்போ தான் முழுக்க முழுக்க போட்டிருக்கேன். கிடைக்குமா என்னங்கிறது இறைவன் கையில் தாங்க இருக்குது. ஏன்னா விவசாயங்கிறது சித்திரை மாதம் சித்திரை சுழின்னு ஒரு சுழி வரும். அது வந்தது அப்படின்னா வாழை நல்லபடியாக இருக்குமா என்னங்கிறது எங்கள் வாயிலெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. அதனால் சித்திரை மாதத்தை தாண்டினா தாங்க எங்களுக்கு இந்த வாழை நல்லபடியாக வருமா என்னன்னு சொல்கிறேன். முடிஞ்ச அளவு விவசாயிகளுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள். இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு இதிலெல்லாம் லைக் போடுறீங்கல்ல, அதே போல் ஒரு விவசாயியை பார்த்து அவனுக்கு ஒரு ஸ்பான்சர், ஒரு விதை நெல்லுக்கோ ஒரு உளுந்துக்கோ ஒரு எள்ளுக்கோ, இல்லை விதை பயிர் தான். எந்த விவசாயியும் விதை நெல்லை வந்து அவிச்சு சாப்பிட மாட்டான். தான் தூக்கு போட்டு செத்தாலும் சாவானே வலிச்சு விவசாயி மட்டும் விதை நெல்லை மட்டும் என்றைக்குமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த விதை நெல்லை கொடுங்க. இதில் தப்பு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நேரடியாக வாங்க, அவன் வாழை கொத்துவான், ஒரு உரம் வாங்கி கொடுங்க அவனுக்கு. அந்த மாதிரி பண்ணான்னா இந்த லைஃப் நல்ல காலமாக இருக்கும். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், எத்தனையோ ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு நேஷ்னல் பிளேயர், ஸ்டேட் பிளேயருக்குலாம் நீங்களாம் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஒரு விவசாயிகளுக்கு யாராவது வந்து ஸ்பான்சர் பண்ணால் என்ன? லைக் மட்டும் போடுறீங்களா சோஷியல் மீடியாவிலலாம், அது போல் ஸ்பான்சர் பண்ணுங்கள். இந்த விவசாயம் ரொம்ப காலமாக இருக்கும். எனக்கு சில நண்பர்கள் ஸ்பான்சர் பண்ணாங்க, உரத்துக்கு கொத்துறதுக்கெலாம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு பண்ண மாதிரியே சில நண்பர்களை தேடி கண்டுபிடிச்சி நீங்களே பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. நான் இருக்கும் வரை இந்த விவசாயத்தை கண்டிப்பாக செய்வேன். நன்றி, வணக்கம்.